100 வயசு வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியோட நலமாக வாழலாம். என்ன சார் இதெல்லாம் சாத்தியமா? 100% சாத்தியங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை மருந்தாக பயன்படுத்துனீங்கன்னா 100% வாழும் காலம் வரை நோய் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலாம். அது என்ன மருந்து? ஹாட் வாட்டரை இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் உணவு முறைகள் சரியில்லைனாலும் டைஜஷன் சிஸ்டத்தை 100% எஃபிஷியன்சியாக செயல்படுத்தும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது வயிற்று ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் எந்த டிசீஸ் எனக்கு இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 2 டம்ளர் ஹாட் வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு உடல் கழிவுகள்லாம் வெளியே போயிடும். டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு 200 ml குடிங்க. அதே மாதிரி மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா எட்டாவது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாடி பெயினாக இருக்குது, ஜாயிண்ட் பெயினாக இருக்குது, மூட்டு வலியாக இருக்குது, முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இப்போ விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, 100 வயசு வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியோட நலமாக வாழலாம். என்ன சார் இதெல்லாம் சாத்தியமா? 100% சாத்தியங்க. எல்லாருக்குமே தெரியும், உணவு முறை நல்லா சாப்பிடணும், உடல் நலமாக இருக்கும், உடற்பயிற்சி நல்லா செய்யணும், நல்ல தூக்கம் இருந்தால் உடல் நலமாக இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியோட பலவிதமான நோய்களை தட்டி தூக்கி வீட்டில் இருக்கிற பொருட்களை மருந்தாக பயன்படுத்தினீங்கன்னா 100% வாழும் காலம் வரை நோய் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலாம். அது என்ன மருந்து அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி நான் பேச போகிறேன்னாங்க, அந்த மருந்து என்னன்னாங்க, சுடு தண்ணீர். என்ன சார் பயங்கரமாக பில்டப் கொடுத்தீங்க, கடைசியில் சுடு தண்ணின்னு சொல்கிறீங்களே. ஆமாங்க, ஹாட் வாட்டர். சந்தேகமாக இருந்தால் நான் சொல்கிற மாதிரி ஜஸ்ட் ஒரு 30 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் எதை எதை பற்றி பார்க்கலான்னாங்க, எந்த தண்ணியை குடிக்கணும், எவ்வளோ அளவு குடிக்கணும், எந்த நேரத்தில் குடிக்கணும், எப்படி குடிக்கணும், இது அத்தனையும் பார்க்கலாங்க. என்னென்ன டிசீஸ், என்னென்ன நோய்கள் நமக்கு வராமல் இருக்குங்கிறத தெளிவாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு எந்த தண்ணியை குடிக்கணும், இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. கிணத்து தண்ணி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. போர் வாட்டர் ஓகே, அதுவும் நல்லது. ஆர்ஓ வாட்டர் குடிக்கவே கூடாதுன்னு சொல்லி நம்ம இந்திய அரசாங்கமே ஆர்ஓ வாட்டர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சில சர்ச்சைகள்லாம் வந்தது. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. ஆர்ஓ வாட்டர் வேண்டாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பியூரிஃபையர் இருக்கான்னு பார்ப்பாங்க. நான் can water வாங்குறதில்ல, ஏன்னா எங்கள் வீட்டில் போர் வாட்டர் தான்.
வரவங்களுக்கு தண்ணி கொடுத்தா, சார் can water நீங்கள் வாங்குறது இல்லையா சார் அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் வாட்டர் பியூரிஃபையர் வச்சில்ல. ஆனால் வரவங்கெல்லாம் என்ன சார் வாட்டர் பியூரிஃபையர் கூட வச்சில்ல, போர் வாட்டர் குடிக்கிறீங்களா, எப்படி சார் குடிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுங்களா, வீட்டில் ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி வச்சிட்டேன். என்ன பண்ணிட்டேன், அந்த டெக்னீஷியனை வர சொன்னேன். உள்ளே இருக்கிற எல்லா ஃபில்டரையும் ரிமூவ் பண்ண சொல்லிட்டேன். தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வரணும், எதுவுமே சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்லெட் அவுட்லெட் மட்டும்தான் இருக்குது. உள்ளே ஒரே ஒரு ஃபில்டர், ஏதாவது டஸ்ட்டு வந்தால் ஃபில்டர் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வாட்டர் பியூரிஃபையரை வீட்டில் செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு வரவங்க சார் எனக்கு ஆர்ஓ வாட்டர் தான் சார் வேணும், can water வாங்குறது இல்லையா அப்படின்னு கேட்குறதுனால போர் வாட்டரை இந்த மாதிரி தான் நான் பயன்படுத்திகிட்ருக்கேன். Just for information. Okay, என்ன டெம்பரேச்சரில் சார் குடிக்கலாம்? ஏன்னா சுடுதண்ணின்னு சொல்லிட்டேன், டெம்பரேச்சர் வேணும். இன்றைக்கெல்லாங்க டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 200 ரூபா 300 ரூபாவில் எவ்வளவோ பொருட்கள் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் டிப் பண்ணால் என்ன டெம்பரேச்சர்னு தெரியும். என்ன டெம்பரேச்சர்னு சொல்கிறேங்க. நம்ம உடம்போட நார்மல் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஒரு 35லேருந்து ஒரு 37 டிகிரி சென்டிகிரேட். இதுதான் நம் உடலினுடைய வெப்பம். ஓகேங்களா? நம்ம குடிக்கிற சுடுதண்ணி ஒரு 40 டிகிரியிலேருந்து 45 டிகிரி வரைக்கும் இருந்தால் போதும். இதுக்கு மேலே அதிகமாக குடிக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் அதிகமாக குடிச்சிங்கன்னா பல்லோட எனாமல் போயிடுங்க, பல்லு கூசுங்க. 60 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேலே தண்ணி குடிச்சிங்கன்னா பல்லெல்லாம் கூசும், அந்த எனாமல்லாம் போயிடும். அதே நீங்கள் 70 டிகிரிக்கு மேலே தண்ணி குடிச்சிங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், த்ரோட்டில் இருக்கிற செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிடுங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம குடிக்கிற தண்ணி நம்ம உடல் டெம்பரேச்சரை விட ஒரு 5 டிகிரியிலிருந்து ஒரு 8 டிகிரி வரைக்கும் இருந்தால் போதுமானது. ஒரு கேஜ் வாங்கி வச்சுக்கோங்க, அப்படி டெம்பரேச்சர் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூடாகவும் குடிக்கக்கூடாது, சுடு தண்ணி வச்சுட்டு ஆறி போயும் குடிக்கவே கூடாதுங்க. அதனால் ஒரு கேஜ் வாங்கிக்கிங்க. மார்க்கெட்லலாம் இன்றைக்கி ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாயில் சூப்பராக கிடைக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. சார் இப்போல்லாம் நம்ம ருசிக்கு பழகிட்டோம், ஹோட்டலுக்கு போனாலே என்ன டேஸ்ட்டாக சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் உங்களுக்கு அந்த சுடுதண்ணி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா என்ன செய்யலான்னா, வீட்டில் துளசி இருக்கா, ஒரு நாளைக்கு துளசி ஆட் பண்ணிக்கங்க. எலுமிச்சம்பழம் இருக்கா, தேன் இருக்கா, ஒரு நாளைக்கு மிக்ஸ் பண்ணி குடிங்க. இஞ்சி துருவல் இருக்கா, மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிங்க. மஞ்சள் இருந்தால் ஒரு சிட்டிகை போட்டு குடிங்க. இதில் ஏதாவது ஒன்று தான், எல்லாமே போடக்கூடாதுங்க. நான் சொல்கிறதுல ஏதாவது ஒன்று. கற்பூரவள்ளி இருக்கா, ஒரு நாளைக்கு போட்டு குடிங்க. நான் சொன்ன பொருட்களில் எதையாவது ஒன்று போட்டு உங்கள் ஃப்ளேவருக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குடிங்க. ஒன்றா எலுமிச்சம்பழம், தேன், துளசி, இஞ்சி துருவல், மஞ்சள், கற்பூரவள்ளி, எதையோ ஒன்று ஃப்ளேவர் பண்ணிக்கங்க, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, என்னென்ன அட்வான்டேஜஸ்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் பண்ணுங்கள்.
வீட்டில் கிளாஸ் இருக்கும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரில் ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் ஆயில் ஊற்றுங்க. எந்த எண்ணெய் வேணால் ஊற்றுங்க, நல்ல எண்ணெயோ கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றி அந்த கிளாஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஆட்டிட்டு கொட்டிடுங்க. 2 கிளாஸ்லேயும் அந்த மாதிரி கொட்டிட்டு எம்டி கிளாஸில் ஒரு டம்ளரில் ஹாட் வாட்டரை ஊற்றுங்க. ஒரு கிளாஸ் வாட்டர் ஹாட் வாட்டரை ஊற்றுங்க. இன்னொரு கிளாஸில் ஆர்டினரியாக குடிக்கிற தண்ணியை ஊற்றுங்க. என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஆர்டினரியாக தண்ணி ஊற்றுனீங்கல்ல, அதில் ஆயில்லாம் அப்படியே இருக்கும். அதே நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கல்ல, நம்ம குடிக்கக்கூடிய டெம்பரேச்சரான 40லேருந்து 45 டிகிரி ஹாட் வாட்டர் நீங்கள் ஊற்றுனீங்கல்ல, அந்த ஆயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் ஆகும். அப்போ நமக்கு என்ன புரியுதுங்க? இந்த ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா உடம்புல போயிட்டு டைஜஷனை ஒரு 25லேருந்து 30% இன்க்ரீஸ் பண்ணும். கொஞ்சம் உணவு முறைகள் சரியில்லைனாலும் டைஜஷன் சிஸ்டத்தை 100% எஃபிஷியன்சியாக செயல்படுத்தும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது வயிற்று ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் எந்த டிசீஸ் எனக்கு இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 2 டம்ளர் ஹாட் வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு உடல் கழிவுகள்லாம் வெளியே போயிடும். டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு 200 ml குடிங்க. அதேமாதிரி மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 200 ml குடிங்க. இது போதும். மற்ற நேரத்தில் நீங்கள் எந்த தண்ணி வேணால் குடிங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிப்பீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹாட் வாட்டரை இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா டைஜஷன் சிஸ்டம், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ 100% உங்கள் உடம்புல இருக்காது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சிங்களா? ரெண்டாவது பாயிண்ட், இந்த ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனாலங்க நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அந்த பிளட் வெசல்ஸ் ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக பிளட் வெசலில் தான் நம்ம பிளட்டெல்லாம் சர்க்குலேட் ஆகுது. அந்த பிளட் வெசல் என்ன ஆகும்னா வைடனிங் ஆகும். இதே நீங்கள் ஆர்டினரி வாட்டர் கொடுத்தீங்கன்னா அது சுருங்கும். இது சயின்ஸு. டாக்டர்ஸை கேட்டு பாருங்கள். அந்த பிளட் வெசல் ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா விரியும், ஆர்டினரி வாட்டர் குடிச்சிங்கன்னா சுருங்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த பிளட் ஃப்ளோ வந்து நமக்கு கம்மியாகும். அப்போ ஹார்ட்டுக்கு போகிற பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகணும்னு நினச்சிங்கன்னா ஹார்ட் பேஷண்ட் யாராக இருந்தாலும் சிறப்பாக அப்பப்போ நீங்கள் ஹாட் வாட்டரை ஒரு 3 hours once ஒரு 100 ml 200 ml ஒரு டம்ளர் 2 டம்ளர் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிளட் வெசல் பார்த்தீங்கன்னா விரியறதுனால அந்த பிளட் ஃப்ளோ கரெக்டாக இருக்கிறதுனால ஹார்ட்டோட ஹெல்த்து பாதுகாக்கப்படும், பிபி கண்ட்ரோல் ஆகும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், 10 நாள் செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். மூணாவது விஷயம், அலர்ஜிக்கல் இஷ்யூ, ஸ்கின் க்ளோ. நம்மளோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம உடம்புல கழிவுகள் இருக்கிறதுனால தான் ஸ்கின்ல வந்து நிறைய டிசீஸ் வருது. Skin hit, allergy, skin disease, skin க்ளோவாக இல்லை, மங்கு வருது. இந்த மாதிரி என்ன ரீசனாக இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் வந்து அப்பப்போ ஒரு 3 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு டம்ளர் 2 டம்ளர் ஹாட் வாட்டர் per டேயில் நீங்கள் குடிச்சு பாருங்கள். அதே மாதிரி மார்னிங் நான் சொன்னது எப்போவுமே மார்னிங் எந்திரிச்சோன்னா ஒரு 2 டம்ளர்ஸ் ஆர் 3 டம்ளர்ஸ் நீங்கள் ஹாட் வாட்டர் குடிச்சிருங்க. ஒரு 3 ஹவர்ஸ் ரெகுலர் இன்டர்வலில் ஹாட் வாட்டர் குடிங்க. உணவுக்கு சாப்பிடும் பொழுது உடனே குடிக்க வேணாம், அல்லது முன்னாலேயும் குடிக்க வேணாம், ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் குடிங்க. குடிச்சு பாருங்கள், உங்களோட ஸ்கின் க்ளோ, அலர்ஜிக்கல் இஷ்யூ எதுவுமே இருக்காதுங்க. ஃபேஸ் நல்லா பள பள பளன்னு இருக்கும். நாலாவது விஷயம், நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி சிஸ்டம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் ஏன் வந்ததுங்க? எல்லாருக்குமே வந்ததா? நோய் எதிர்ப்பு சக்தி யார் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் கோவிட் வந்தது. இப்போ கூட பாருங்கள், டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆகும். கோடை காலம் குளிர்காலம் மாறும் பொழுது ஒரு சிலருக்கெல்லாம் ஃபீவர் வரும், வைரல் ஃபீவர் வரும். ஏன் வருது? அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இந்த ஹாட் வாட்டரை நீங்கள் ரெகுலராக எவ்ரி 3 ஹவர்ஸ் பர் டேல நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உடலில் உள்ள இன்னர் ஆர்கான்ஸ் என்ன பண்ணுனாங்க, அந்த உணவு சாப்பிட்றோம் இல்லைங்க, அந்த சத்துக்களை அப்சார்ப் பண்ணுற கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி 100% அதிகமாகும். அஞ்சாவது பாயிண்ட், டயபெட்டிக் இஷ்யூ. சுகர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹாட் வாட்டர் ரெகுலராக நீங்கள் ஒரு தடவை 3 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு டம்ளர் 2 டம்ளர் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம இன்னர் பாடியோட டெம்பரேச்சர் இருக்குது இல்லைங்க, ஒரு 0.5% அதிகமாகும். நம்ம வயிற்றுக்குள்ளே இன்னர் கோர் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு 0.5% இன்க்ரீஸ் ஆகிறனால நம்மளோட மெட்டபாலிசமோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு 20-30% இன்க்ரீஸ் ஆகிடுங்க. ஜஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் நீங்கள் ஹாட் வாட்டர் அப்பப்போ குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். அடுத்தது ஆறாவது, சிறுநீரகம், நம்ம நரம்பு மண்டலம், ஈரல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கழிவுகள்லாம் அங்கே ஸ்டோரே ஆகாது, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனோட எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால ஒரு 25% இன்க்ரீஸ் ஆகும். Number 7, weight loss. எல்லாருக்குமே தெரியும், வெயிட் லாஸ் ஆகணும்னா நல்ல உணவு முறை, நல்ல உடற்பயிற்சி, தூக்கம் பார்த்துட்டு இந்த சுடுதண்ணீரை நான் சொல்கிற மாதிரி எவ்ரி 3 ஹவர்ஸ்க்கு ஒரு டம்ளர் 2 டம்ளர் ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா இந்த ஹாட் வாட்டர் என்ன பண்ணுன்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள், தேவையில்லாத கொழுப்புக்களை டைஜஸ்ட் பண்ணிடும். ஜஸ்ட் ஒரு 30 டேஸ் 40 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் ஒரு 180 டேஸ் தாராளமாக நீங்கள் செயல்படுத்துங்க. எட்டாவது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாடி பெயினாக இருக்குது, ஜாயிண்ட் பெயினாக இருக்குது, மூட்டு வலியாக இருக்குது, முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எலும்பெல்லாம் அப்படியே சுருங்கி அப்படியே ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படியே நின்றுக்கும். ரொமட்ராய்டு ஆர்த்ரைட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தாராளமாக ஹாட் வாட்டர் எவ்ரி 3 ஹவர்ஸ் ஒரு டம்ளர் 2 டம்ளர் நீங்கள் ரெகுலராக குடிங்க. காலையில் நேரத்தில் சூரியனை கொஞ்சம் பாருங்கள். சூரியனை பார்த்து ஒரு half an hour 1 hour time spend பண்ணிங்கன்னா இந்த முடக்குவாதம், மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. நான் சொல்கிறதுக்கு வேணால் உங்களுக்கு காமெடியாக இருக்கலாங்க, நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். இந்த 8 விதமான டிசீஸ் உங்களுக்கு வராதுங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தெம்பாக இருக்கும். ஓகேங்களா? இது எதனால் நான் இந்த வீடியோ போட்டேன்னாங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உணவு முறைகள் கொஞ்சம் சரியாக நம்மளால் சாப்பிட முடியல, அதனால தான் பலவிதமான நோய்கள் வருது. ஆனால் அதை அலைன் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஹாட் வாட்டரை நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற ப்ராசஸில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா செயல்படுத்த செயல்படுத்த ஜஸ்ட் 90 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க. இந்த ஹாட் வாட்டரோட கொஞ்சம் சீரகம் அப்படின்னோடனே ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. நம்ம உடலை சீராக்கக்கூடிய சீரகம், அதை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வாழும் வயது வரை, 100 வயது வரை எந்த நோய்கள் வந்தாலும் எதிர்ப்பு சக்தியோட எந்த நோய்கள் வந்தாலும் அதை கிளியர் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வீட்டில் தண்ணி இல்லாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லேயுமே போர் தண்ணி இருக்கும், கிணத்து தண்ணி இருக்கும். சிறப்பாக அட்லீஸ்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் ஒரு குடம் 2 குடம் நீங்கள் குடிக்கிறதுக்காக தனியாக நீங்கள் வாங்கி கூட வச்சு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி பார்த்து போர் தண்ணி வேணும், கிணத்து தண்ணி வேணும்னா கூட இருக்கிறவங்களே சிரிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் ஒரு செம்பு குடத்தில் பக்கத்தில் ஏதாவது போர் வாட்டர் இருக்குது, இல்லை கிணத்து தண்ணி இருக்குன்னா ஒரு குடம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 30 days, 60 days, 30 days நீங்கள் குடிச்சு பாருங்கள், ஒரு மிராக்கிள் உங்கள் உடம்புல நடந்தே தீரும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.